Hi, good morning. இன்னைக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கு என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை சாதம் தான். என் பொண்ணுக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த சாதம். ஸோ வானலில் நான் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நிறைய போடாதீங்க, தெகட்டும். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிச்சு. அது கூடவே நான் கொஞ்சோண்டு ஒரு ஸ்பூன் உளுந்து, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கேன். அதையும் வறுத்துடலாம். நல்லா பொன் கலரில் வறுபடட்டும். இது நல்லா வறுபட்டோடனே கொஞ்சோண்டு ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கூட ஒரு காஞ்ச மிளகா, கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரே ஒரு மிளகா சும்மா லேசாக வறுபடட்டும். இப்போ நம்ம ஆல்ரெடி நான் வந்து கருவேப்பிலை பொடி செஞ்சு வச்சுருக்கேன். அதில் எல்லாமே இருக்குது. இது ஓரளவுக்கு ஒரு ஸ்பூன், எங்கள் ரெண்டு பேருக்குன்றதுல ரெண்டு ஸ்பூன் போட்டு சும்மா ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு, இதில் ஆல்ரெடி உப்பு இருக்குது. ஸோ இதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஆற வச்சிடலாம். பாருங்கள், கருவேப்பிலை பொடி ரெடி ஆயிடுச்சு. இது கூட நம்ம என்ன பண்ண போகிறோம், சூடாக சாதம் போட போகிறோம். சாதம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. கருவேப்பிலை பொடியில் நான் கொஞ்சோண்டு உப்பு போட்டிருப்பேன். ஆனால் நீங்கள் உனக்கு சாதத்துக்கு வந்து உப்பு கம்மியாக தெரிஞ்சதுன்னா இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இல்லை போதும்னா அப்படியே விட்டுருங்க. என்னோடய சேனலில் நான் ஆல்ரெடி வந்து கருவேப்பிலை பொடி எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கேன். அதை வேணும்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா எப்போவுமே நம்ம வந்து எமர்ஜென்சியாக செய்யணும் அப்படின்னு சொன்னால் அந்த மாதிரி பொடி ரெடியாக இருந்ததுன்னு சொன்னால் அழகாக நம்ம என்ன பண்ணலாம், வச்சிடலாம். பாருங்கள், கருவேப்பிலை பொடி ரெடி ஆயிடுச்சு. சாதம் கருவேப்பிலை பொடி சாதம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ணலான்னா கொஞ்சோண்டு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாமா? ஒரே ஒரு ஸ்பூன் எடுத்து சாப்பிட்டு பார்க்குறேங்க, எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். உப்பு இல்லைன்னா உப்பு போட்டுக்கலாம், ஓகேங்களா?
ம் சூப்பராக இருக்குங்க. உப்பு உரப்பு எல்லாமே நல்லா இருக்குது. கருவேப்பிலை பொடி வாசனை அவ்வளோ சூப்பராக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகேவா? மறக்காமல் செழியன் வீட்டு சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. என்னோடய வீடியோவுக்கு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? இந்த வீடியோவோட நான் கிளம்புறேன். நாளைக்கு இன்னொரு வீடியோவோட உங்களை சந்திக்க வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தமிழ்.